தோல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸ்கின் செல்ஸ் வளர்ச்சி அடையிறதுக்கும், ஸ்கின் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடம் செல்ஸ் எல்லாம் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கும், ஸ்கின் மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கிறதுக்கும், அல்ட்ரா வயலட் யூவி ரேலேருந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு தடுப்பு உருவாகிறதுக்கும் இந்த ஆரோக்கியங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. அடுத்ததாக மிகவும் முக்கியமான இரத்த உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் தேவையாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோங்க. இதில் இரத்த உற்பத்தி மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு, இரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா அந்த ரத்தம் சீக்கிரமாக நிற்கிறதுக்கு, அதாவது உறைஞ்சு போகிறதுக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவும் முக்கியமானதாக இருக்குங்க. காய்கறிகளும் பழங்களும் அறிவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு எப்படி உதவியாக இருக்குன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, அதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு வந்துட்டு ஆர்வத்தை அதிகரிக்கிறதுக்கும், நம்ம படிக்கிறத வந்து மறந்து போகாமல் இருக்கிறதுக்கும், படிக்கிறத ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும், ரீசனிங் ஸ்கில்ஸ், அதாவது சீக்கிரமாக டெசிஷன் எடுக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறதுக்கும் நமக்கு உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நியூரோ டீஜெனரேஷனை இந்த ஊட்டச்சத்துக்கள் குறைக்கிறதா இருக்குங்க. இதய ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதயத்துக்கு தேவையான பிளட் சப்ளை இருக்கிறதுக்கும், இதயத்தோடைய மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், அதோடைய செல்ஸ் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், கரெக்டாக வளர்ச்சி அடைகிறதுக்கும், பிளட் ப்ரெஷர் வந்துட்டு கரெக்டான அளவில் இருக்கிறதுக்கும், கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிறதுக்கும் நமக்கு காய்கறிகளும் பழங்களும் உதவியாக இருக்குங்க. எலும்பு பற்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, எலும்புகளுடைய செல்ஸ் எல்லாம் வளர்கிறதுக்கும், எலும்பு வலுவாக இருக்கிறதுக்கும், எலும்புகளுக்கு இடையில இருக்கிற மஜ்ஜைகள் சரியான அளவில் வளர்கிறதுக்கும் செயல்படுறதுக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் உதவியாக இருக்குங்க. தசைகள் நரம்புகளுடைய ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டோம்னா, தசைகள் கரெக்டான அளவு சுருங்கவும் விரியவும் எந்தவித தடை இல்லாமல் நம்ம கை கால்களை வந்து மடக்கி நீட்டுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் அதோடைய டிஷ்யூஸ் எல்லாம் நல்லபடியாக வளர்கிறதுக்கும், ஜாயிண்ட் பெயின்ஸ், மூட்டு வலி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் உதவியாக இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு குழந்தை தாயினுடைய கர்ப்பத்தில் வளரும்போது வந்து அதுக்கு தேவையான வளர்ச்சி இருக்கிறதுக்கும், தேவையான மசில் நல்லபடியாக வளர்கிறதுக்கும், அதோடைய நர்வ் ஃபங்க்ஷன், நரம்பு மண்டலத்துடைய ஃபங்க்ஷனிங் எல்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் உதவியாக இருக்குங்க. ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும் காய்கறிகள் பழங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உதவியாக தாங்க இருக்குது. அதில் இருக்கிற இந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு ஒரு நிம்மதியான மனநிலையை தரக்கூடியதாக இருக்குதுங்க. ஒரு சிலவங்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா காயமாயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக குணமாகாது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஊட்டச்சத்து தேவையாக இருக்குன்னு அர்த்தங்க. ஹார்மோன் சமநிலைன்னு எடுத்துட்டோம்னா, நம்ம உடம்புல இருக்கிற நிறைய கிளான்ஸ் ஹார்மோன்ஸை சுரந்துட்டு இருக்குங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்மோன்ஸ் தேவையான நேரத்தில் தேவையான அளவு மட்டுமே சுரக்கணுங்க. அதுக்கு வந்து இந்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க.
கடைசியாக நம்ம பெண்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு குழந்தைய அவங்க வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தையுடைய ஆரோக்கியத்துக்கும் அதோடைய நல்ல வளர்ச்சிக்கும் அவங்களுடைய அதாவது தாய்மார்களுடைய ஆரோக்கியத்துக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப முக்கியமானதாக இருக்குதுங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம சில பயனுள்ள விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோங்க. அதை நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்னு நம்புவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Let's see again.